பொதுக்காலத்தினுடைய ஆறாவது வாரத்தினுடைய புதன்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இதோ நிலமெல்லாம் உலர்ந்திருப்பதை நோவா கண்டார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதிமூன்று முடிய, மேலும் இருபது முதல் இருபத்தி இரண்டு முடிய. நாற்பது நாட்கள் முடிந்த பின் பேழையில் தாம் அமர்ந்திருந்த சாளரத்தை நோவா திறந்து காகம் ஒன்றை வெளியே அனுப்பினார். அது மண் உலகில் வெள்ளம் வற்றும் வரை போவதும் வருவதுமாக இருந்தது. பின்னர் நிலப்பரப்பிலிருந்து வெள்ளம் வடிந்து விட்டதா என்று பார்க்க புறா ஒன்றை தம்மிடமிருந்து வெளியே அனுப்பினார். ஆனால் அதற்கு கால் வைத்து தங்குவதற்கு இடம் தென்படாததால் அது அவரிடமே பேழைக்கு திரும்பி வந்தது. ஏனெனில் நிலப்பரப்பு முழுவதிலும் இன்னும் வெள்ளம் நின்றது. ஆகவே அவர் தம் கையை நீட்டி அதை பிடித்து தம்மிடம் பேழைக்குள் சேர்த்து கொண்டார். அவர் இன்னும் ஏழு நாட்கள் காத்திருந்து மீண்டும் புறாவை பேழையிலிருந்து வெளியே அனுப்பினார். மாலையில் அது அவரிடம் திரும்பி வந்தபொழுது அதன் அலகில் அது கொத்தி கொண்டு வந்த ஒலிவ இலை இருந்தது. அப்பொழுது நோவா மண்ணுலகில் வெள்ளம் வற்றிவிட்டது என்று தெரிந்து கொண்டார். இன்னும் ஏழு நாட்கள் காத்திருந்த பின் புறாவை வெளியே அனுப்பினார். அது அவரிடம் மறுபடி திரும்பி வரவில்லை. அவருக்கு அறுநூற்றொன்று வயதான ஆண்டில் முதல் மாதத்தில் முதல் நாளில் மண்ணுலக பரப்பில் இருந்த வெள்ளம் வற்றியது. அப்பொழுது நோவா பேழையின் மேற்கூரையை திறந்து பார்த்தார். இதோ நிலமெல்லாம் உலர்ந்திருந்தது. அப்பொழுது நோவா ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அதன் மேல் எல்லா வகை தக்க விலங்குகள் தக்க பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்டவை எரிபலியாக செலுத்தினார். ஆண்டவர் நறுமணத்தை நுகர்ந்து தமக்குள் சொல்லிக் கொண்டது, மனிதரை முன்னிட்டு நிலத்தை இனி நான் சபிக்கவே மாட்டேன். ஏனெனில் மனிதரின் இதய சிந்தனை இளமையிலிருந்தே தீமையை உருவாக்குகின்றன. இப்பொழுது நாம் செய்தது போல இனி எந்த உயிரையும் அழிக்கவே மாட்டேன். மண்ணுலகு இருக்கும் நாளளவும் விதைக்கும் காலளவும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்று ஓய்வதில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி பதினாறு. ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன்.
ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவன் நம்மை அழைத்ததால் எத்தகைய எதிர்நோக்கு ஏற்பட்டுள்ளது என்று நாம் அறிந்து கொள்ளும்படி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தை நம் அகக்கண்களுக்கு ஒளி தருவாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி எட்டாவது பிரிவு, பிரிவு எட்டிலே வாக்குகள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் பெத்சாயிதா வந்தடைந்தார்கள். அப்பொழுது சிலர் பார்வையற்ற ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வந்து அவரை தொடும்படி வேண்டினர். அவர் பார்வையற்றவரது கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்துச் சென்றார். அவருடைய விழிகளிலே உமிழ்ந்து கைகளை அவர் மேல் வைத்து, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டார். அவரோ நிமிர்ந்து பார்த்து, மனிதரை பார்க்கின்றேன், அவர்கள் மரங்களைப் போல தோன்றுகின்றார்கள், ஆனால் நடக்கின்றார்கள் என்று சொன்னார். இயேசு மீண்டும் தம்முடைய கைகளை அவருடைய கண்களின் மீது வைத்தார். அப்பொழுது அவரோ நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார். இயேசு அவரிடம், ஊரிலே நுழைய வேண்டாம் என்று கூறி அவரை அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். பார்வையற்ற மனிதர் பார்வை பெறுகின்றான். அந்த பார்வை பெற்ற மனிதனை வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார். நாம் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்கின்ற எல்லா நலன்களையும் வீட்டாரோடு சேர்ந்து களிகூர்ந்து மகிழ்ந்து இறைவனை துதிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எனக்கு ஆண்டவர் இவ்வாறு செய்தார் என்று ஊருக்கு சொல்வதை விட நாம் வீட்டில் சென்று வீட்டாரோடு சேர்ந்து மகிழ்ந்து இறைவனை துதிப்பது என்பது ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமானதாய் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்கின்றோம். காரணம், ஊரிலே போய் சென்று சொல்ல விழைகின்ற பொழுது ஊரார் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. காரணம், அவரவர் தான் விரும்பியவாறே சிந்திக்கின்றார்கள். இவன் ஏன் ஓய்வு நாளிலே இதை செய்தான் என்று கேட்டு பார்க்கலாம். அப்படி கேட்டு அவரை துன்புறுத்தவும் அவர்கள் முற்படலாம். அல்லது இந்த மனிதனை முன்பின் அறியாதவர்கள் இவன் சொல்லுவதை கேட்டு இவன் கேலி செய்கின்றான், இவன் கிண்டல் செய்கின்றான் என்று சொல்லுவோரும் ஊரில் இருக்கலாம். ஆனால் குடும்பத்தார் இவனை அறிந்திருக்கின்றார்கள். இவன் முன்னிலை அவர்களுக்கு நிச்சயமாய் தெரியும். அதை தெரிந்திருக்கின்ற வீட்டார் இவன் இவ்வாறு மீண்டும் பார்வை பெற்று தன்னுடைய வீட்டிற்கு வருகின்றான் என்று சொல்லும் பொழுது அவனை ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, யார் செய்தார் என்பதை கேட்டறிந்து இவன் கடவுளை போற்றி புகழ சொல்லித் தருகின்ற பொழுது அவர்கள் உண்மையிலேயே கடவுளை துதிப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த வீட்டாருக்கு இவனுடைய முந்தைய நிலையும் தெரியும், இவன் சொல்லுவதையும் அவர்கள் நிச்சயமாய் ஏற்றுக்கொள்ளவும் முற்படுவார்கள். எனவே வீட்டில் சென்று வீட்டாரோடு சேர்ந்து நாம் பெற்ற நன்மைகளையெல்லாம் சொல்லி இறைவனை துதித்து புகழ நாம் அழைக்கப்படுகின்றோம் என்கின்ற இந்த நாளுக்குரிய இந்த சிந்தனையை உள்வாங்கி இறைவனை இல்லங்களிலே நாம் போற்றுவோம், இல்லங்களிலே கூடி ஜெபிப்போம், இல்லங்களிலே கடவுளினுடைய புகழை நாம் பாடுவோம். இல்லத்தார், இல்லத்திலே வாழ்வோர் அத்தனை பேரும் ஆண்டவரை அறிந்து கொள்ள நாம் விளைவோம். இதன் வழியாக அவருடைய நாமத்தை நாம் துதிப்போம். இறைவனை துதியுங்கள். ஆமென்.